நாளை வானத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அதிசயமானது நிகழப்போகிறது. இதன் விளைவாக பார்த்தீங்கன்னா நம்ம எப்போதும் செய்யக்கூடிய ஒரு சில செயல்களை பார்த்தீங்கன்னா இந்த ஒரு குறிப்பிட்ட நாலு மணி நேரத்தில் நம்ம செய்யக்கூடாதுங்க. அப்படி செஞ்சுட்டு வந்தோம்னா நமக்கு ஏதாவது ஒரு வகையில் பிரச்சனைகளானது வந்துவிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி என்னங்க வானத்தில் நாளைய தினத்தில் அதிசயமானது நடக்க போகுது? ஏன் அந்த பர்டிகுலராக அந்த நாலு மணி நேரத்தில் இது மாதிரியான சில விஷயங்களை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறீங்க என்பது போன்ற பல முக்கியமான டீட்டெயிலான தகவலை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாங்க. அதாவது நாளை மறுநாள் பார்த்தீங்கன்னா சந்திர கிரகணமானது ஏற்பட போகிறது. கிரகணம் என்பது இயற்கையாக வானில் நடக்கக்கூடிய ஒரு அதிசயமிக்க நிகழ்வு என்று சொன்னாலுமே ஜோதிடம் மற்றும் ஆன்மீக ரீதியாக பார்க்கும்போது கிரகணங்கள் அப்படிங்கிறது மிக மிக முக்கியமானதாகவே பார்க்கப்படுதுங்க. பொதுவாகவே நம்முடைய வாழ்க்கையில நம்ம தினந்தோறும் செய்யக்கூடிய ஒரு சில செயல்களை பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கிரகண நேரத்துல நம்ம செய்யக்கூடாதுங்க. அப்படி நம்ம தெரிந்தோ தெரியாமலேயோ நாம அந்த செயல்களை செய்துட்டு வருகின்ற பட்சத்துல நமக்கே தெரியாம பாவங்களும் தோஷங்களும் பார்த்தீங்கன்னா நமக்கு அதிகரித்து கொண்டே செல்லக்கூடுங்க. இதன் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில பிரச்சனைகளானது தீராமல் இன்னுமே அதிகரித்து கொண்டே இருக்கக்கூடுங்க. ஸோ தெரிந்தோ தெரியாமலோ கூட பார்த்தீங்கன்னா அந்த கிரகணம் நிகழக்கூடிய அந்த நாலு மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சில தவறுகளை மட்டும் உங்களுடைய வீடுகளில் செஞ்சிடாதீங்க. ஸோ என்னென்ன விஷயங்களை இந்த கிரகண நேரத்தில் செய்யக்கூடாது, இதற்கு பதிலாக கிரகண நேரத்தில் என்ன செஞ்சால் நமக்கு நல்லது அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பதினெட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை அன்று சந்திர கிரகணமானது ஏற்பட போகிறது. அதாவது இந்த வருடத்துடைய இறுதி சந்திர கிரகணமாகவும் மகாலயபட்சம் ஆரம்பிக்கக்கூடிய நாளிலேயும் இந்த ஒரு சந்திர கிரகணமானது இந்த முறை வரப்போகிறது. இந்த கிரகணமானது இந்தியாவில் தெரியுமாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்தியாவில் தெரிய போவது கிடையாதுங்க. அதே சமயம் இந்திய நேரத்தின்படி இந்த கிரகணமானது எப்போதுங்க ஆரம்பிக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா அன்றைய நாள் காலை சரியாக ஆறு பதினொன்று மணிக்கு தொடங்கி அதனை தொடர்ந்து பத்து பதினேழு மணி வரைக்கும் இருக்க போகிறது. கிட்டத்தட்ட ஒரு நாலு மணி நேரம் ஐந்து வினாடிகள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கிரகணமானது இருக்க போகிறது. இந்த ஒரு கிரகண நேரத்தில் தான் ஒரு சில முக்கியமான தவறுகளை பார்த்தீங்கன்னா நம்ம செய்யக்கூடாது. அதாவது இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நம்ம சாப்பிடக்கூடாதுங்க. அப்படி நம்ம சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு ஜீரண கோளாறுகள் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் உங்களுக்கு ஒரு சிலருக்கெல்லாம் இந்த விஷயம் கூட தெரியாமல் இருந்திருக்கும். அதாவது கிரகண நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்முடைய முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா கிரகண நேரத்தில் யாரும் வெளியே போகக்கூடாது அப்படின்னு சொல்வதை நம்மில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கேட்டிருப்போங்க. இந்த கிரகண நேரத்தில் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கோவில்களுடைய கருவறையே பார்த்தீங்கன்னா மூடப்பட்டு இருக்குங்க.
திருப்பதி இது மாதிரியான பெரிய பெரிய கோவில்களில் பார்த்தீங்கன்னா இந்த கிரகண நேரத்தில் பார்த்தீங்கன்னா கோவிலுடைய கருவறையை மூடி வச்சுருவாங்க. பெரிய கோவிலேருந்து சின்ன கோவில் வரைக்கும் எல்லா கோவில்கள்லையுமே பார்த்தீங்கன்னா கருவறையை வந்து மூடி வச்சுருவாங்க. காரணம் என்னன்னா, கிரகண நேரத்தில் வானத்தில் இருந்து வெளிவரக்கூடிய கதிர்வீச்சுக்களானது ரொம்பவே கெட்ட சக்திகளோடு இருக்கக்கூடுங்க. அந்த கெட்ட சக்தியானது நேர்மறை ஆற்றல் நிறைந்து இருக்கக்கூடிய அந்த ஒரு கோவில் கருவறை மீது படக்கூடாது அப்படிங்கிற காரணத்தால தான் பார்த்தீங்கன்னா கோவிலுடைய கருவறையானது மூடப்பட்டு இருப்பதாக சொல்கிறாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு தான் மீண்டும் கருவறை திறந்து சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு ஆராதனைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நடைபெறுவதாக சொல்கிறாங்க. இப்போது உங்களுக்கே புரிஞ்சிருக்கும் கிரகணமானது எந்த அளவுக்கு வீரியமிக்கதாக இருந்தால் கோவிலுடைய கருவறையே மூடப்பட்டு இருக்கு அப்படிங்கிற சில விஷயங்களை நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க. ஸோ அப்படிப்பட்ட இந்த கிரகண நேரத்தில் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு வெளியே போவதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஒரு சிலர் வந்து ஆஃபீஸ் போய் தான் ஆகணும் அப்படிங்கிற பட்சத்தில் போகலாம், ஒன்றும் தவறு எதுவும் கிடையாதுங்க. ஆனால் தேவையே இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம வெளியே போகிறோம் இல்லையா, அது மாதிரியான சில விஷயங்களை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிப்பது நல்லது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா கர்ப்பிணி பெண்கள் பார்த்தீங்கன்னா இந்த கிரகண நேரத்தில் வெளியே வராதிங்க, முடிஞ்ச அளவுக்கு வீடுகள்லேயே இருங்க. ஏன்னா கிரகண நேரத்தில் நம்ம சொன்னது போலவே அந்த கதிர்வீச்சுக்களானது நம்முடைய தோல் மீது படும்போது பார்த்தீங்கன்னா அந்த வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா கர்ப்பிணி பெண்களாக இருந்தாலும் சரி, சாதாரணமான மனிதர்களாக இருந்தாலும் சரிங்க, அந்த கதிர்வீச்சுக்கள் நம்முடைய தோலில் படும்போது பார்த்தீங்கன்னா அது நமக்கு ஸ்கின் டைப்பான ஏதாவது நோயை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா கிரகண நேரத்தில் வெளியே போகாதீங்க அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்களை பார்த்தீங்கன்னா நம்முடைய முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா சொல்லி வச்சுருக்காங்க. அதே போல் இந்த கிரகண நேரத்தில் பார்த்தீங்கன்னா தோஷங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த தோஷங்களானது நம்முடைய உணவில் படக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தர்ப்பை புல்லை போட்டு வச்சுருங்க. முடிஞ்ச அளவுக்கு கர்ப்பிணி பெண்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு மணிக்கு உள்ளாகவே பார்த்தீங்கன்னா காலையில் நீங்கள் குளித்துட்டு இதில் ஏதாவது உணவு நீங்கள் சாப்பிடுவதாக இருந்தால் சாப்பிட்ருங்க. டேப்லெட் போடுவது இது மாதிரியான சில விஷயங்களை செஞ்சுட்டு அதன் பிறகு பார்த்திங்கன்னா ஒரு நாலு மணி நேரம் பார்த்திங்கன்னா உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவோ அந்த தெய்வத்துடைய திருநாமத்தை நீங்கள் தொடர்ந்து உச்சரித்துட்டே இருக்கலாங்க. மற்ற நாட்களை காட்டிலும் இது போன்ற இந்த கிரகண நேரத்தில் நாம் ஏதாவது தெய்வத்துடைய திருமந்திரத்தை உச்சரிக்கும் போது நூறு மடங்கு அதீத பலன் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சாதாரண நாட்களை காட்டிலும் நூறு மடங்கு அதீத பலனானது இந்த கிரகண நேரத்தில் நம்ம உச்சரிக்கக்கூடிய மந்திரத்திற்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது மாதிரியான சிம்பிளான விஷயங்களை நீங்கள் செஞ்சுட்டு வரலாங்க. அதே போல் நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து காலையிலேயே அன்றைய தினத்தில் சமைச்சு வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த சமைத்த உணவுகளில் தோஷங்கள் ஏற்படாமல் இருப்பதற்கு தர்ப்பை புல்லை பார்த்தீங்கன்னா அந்த சாதத்தில் நீங்கள் கொஞ்சமாக வச்சுட்டு வாங்க. இதன் மூலமாக தோஷங்கள் ஏற்படாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா நாம் வந்து எப்போதுமே வந்து நமக்கு பிடித்த உணவை பார்த்திங்கன்னா பிடித்த நேரத்தில் நம்ம சாப்பிட்டு தாங்க இருக்கோம். ஆனால் இந்த கிரகண நேரத்தில் பார்த்திங்கன்னா நாம் வந்து நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுங்க. அதாவது கோழி, இந்த மாதிரியான சில உணவுகள் இருக்கு இல்லையா, நான்வெஜ் உணவுகள், அதை நம்ம கட்டாயமாக சாப்பிடவே கூடாதுங்க. அப்படி சாப்பிட்டா நிச்சயமாக அது நமக்கு மிகப்பெரிய தோஷத்தை ஏற்படுத்தி விட்டுரும் அப்படின்னு சொல்லுவாங்க. மேலும் அந்த நேரத்தில் நம்ம சாப்பிடக்கூடிய உணவானது சரிவர பார்த்திங்கன்னா செரிமானம் ஆகாது. அதன் மூலமாக சில பிரச்சனைகளை நம்ம சந்திக்க வேண்டியதாக இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான விஷயங்களை தவிர்த்து விடுங்க. அதே போல் கிரகண நேரத்தில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து சில முக்கியமான முடிவுகள் எடுப்பது, இல்லைன்னா சுப காரியங்கள் செய்வது, இது எல்லாத்தையுமே இந்த கிரகண நேரத்தில் இருந்து தவிர்த்து வைத்துக்கோங்க. இந்த நாளையே பார்த்திங்கன்னா விட்டுருங்க, அது இன்னுமே நல்லதுங்க. அதே போல் பார்த்திங்கன்னா நம்ம கைகளில் நகம் வெட்டுவது, காலில் நகம் வெட்டுவது, முடி வெட்டுவது, இது மாதிரியான செயல்களும் பார்த்திங்கன்னா செய்யக்கூடாது. அதே போல் இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா கடினமாக எந்தவித வேலைகளையுமே பார்த்திங்கன்னா செய்ய வேண்டாங்க. உடலை வருத்திக்கிட்டு ரொம்பவே பார்த்திங்கன்னா எந்தவித வேலைகளையும் செய்ய வேண்டாங்க. அப்படி செய்கின்ற பட்சத்தில் பார்த்திங்கன்னா நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையை பார்த்திங்கன்னா ஏற்படுத்தி விட்டுருங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த கிரகண நேரத்தில் பொறுமையாக இருங்க. மேலும் கிரகண நேரத்தில் சமைக்கக்கூடாது, முக்கியமாக சாப்பிடக்கூடாது, தண்ணீர் அருந்தக்கூடாது, நகத்தை வெட்டக்கூடாது, எந்த வேலையும் செய்யக்கூடாதுங்க. கிரகண கதிர்கள் தாக்காமல் இருக்க உணவுப் பொருட்களில் தர்ப்பையை போட்டு வைப்பது மரபாகும். கிரகண நேரத்தின் போது எதுவுமே சாப்பிடக்கூடாதுங்க, முன்னதாகவே சாப்பிட்டு கொள்ளலாம். அதே போல கிரகணம் முடியும் போது தர்ப்பணம் செய்வது மிகவும் புண்ணியங்களையும் மனோபலத்தையும் தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுலேயும் மகாலய பட்சத்துடைய முதல் நாளாக இருக்கக்கூடிய இந்த நாளோடு சந்திர கிரகணமும் சேர்ந்து வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு நன்னாளில் நம்ம தர்ப்பணம் கொடுப்பதன் மூலமாக இன்னுமே அதீதமான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஒரு சில விஷயங்களையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. கர்ப்பிணி பெண்கள் வீட்டிற்குள் பாதுகாப்பாக இருக்க வேண்டுங்க. கிரகணம் நிகழும் போது பொது ஜனங்களை விட கர்ப்பிணி பெண்களே அதிகம் பாதிக்கப்படுகிறார்கள். கர்ப்பிணி பெண்கள் யாரும் வீட்டை விட்டு வெளியே வராமல் இருப்பது நல்லது. அப்படியே வெளியே வந்து வெளியே வெளிச்சம் பட்டால் கர்ப்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தையை பாதிக்கக்கூடிய சில கதிர்வீச்சுக்களானது தாக்க அதிக வாய்ப்புகள் இருப்பதாக சொல்றாங்க. அதன் காரணமாகவே பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு சில பாதிப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது மாதிரியான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா சொல்லப்பட்டு வருதுங்க. இது எந்த அளவுக்கு முழுக்க முழுக்க உண்மை அப்படின்னு தெரியல அப்படின்னு சொன்னாலுமே இன்றளவு வரைக்குமே கிரகணம் என்று சொன்ன உடனேயே ஒரு சில இந்த விஷயங்களானது சொல்லப்பட்டு வருதுங்க. ஸோ இதற்கு தகுந்தாற் போல நடந்துக்கோங்க. மேலும் சந்திர கிரகண நேரத்தில் யாகசாலை அமைத்து ஹோமங்கள் செய்வது மிகவும் பலன் தருங்க. நூறு மடங்கு புண்ணியங்களையும் பலத்தையும் தரக்கூடிய ஹோமமானது இந்த வேளையில செய்யப்படும் போது ஆயிரம் மடங்கு புண்ணியத்தையும் பலத்தையும் பார்த்தீங்கன்னா நமக்கு பெற்றுத்தரக்கூடுங்க. ஸோ அந்த அளவிற்கு பார்த்தீங்கன்னா இந்த கிரகண நேரத்தில் நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன பூஜைகளுக்கும் பலனானது இருக்குங்க. சந்திர கிரகணத்தின் போது தியானம் செய்து கொண்டே இருக்கலாம். தெரிந்த ஸ்லோகங்களை சொல்லிக்கொண்டே இருக்கலாங்க. விஷ்ணு சகஸ்ரநாமம், லலிதா சகஸ்ரநாமம், சிவபுராணம் சொல்வது கேட்பது எல்லாமே பார்த்தீங்கன்னா நன்மையை பெற்றுத்தரக்கூடுங்க. சந்திர கிரகணம் முடிந்து வீட்டில் விளக்கேற்றி வழிபட்டு விட்டு அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று அரிசி, நல்லெண்ணெய், கோதுமை போன்ற உணவுகளை பார்த்தீங்கன்னா தானமாக தருவது மிகுந்த புண்ணியத்தை பெற்றுத்தரக்கூடுங்க. அதே போல் கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பத்தரை மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பிள்ளையார் கோவிலுக்கு சென்று அங்கு அருகம்புல்லை வைத்து வழிபாடு செய்துக்கோங்க. இதன் மூலமாக இந்த கிரகணத்தினால் உங்களுக்கு ஏற்பட்டு இருந்த பீடைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒழிய ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மறக்காம இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தையும் செஞ்சுக்கோங்க. ஸோ சொன்னது போலவே வருகின்ற இந்த சந்திர கிரகணத்தின் போது ஒரு சில விஷயங்களை மறந்து கூட பார்த்தீங்கன்னா இப்படி செஞ்சிடாதீங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.